பொதுவாகவே இந்திய அரசியல் களத்துல வந்து தேர்தலுக்கு முன்போ இல்ல தேர்தலின் முடிவுகளுக்கு முன்போ தான் ஒரு பெரிய பரபரப்பான சூழல் அப்படின்றது நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா தற்பொழுது தேர்தல் முடிவுகள் எல்லாம் வந்த பின்னரும் கூட இந்திய அரசியல் களத்துல இன்னுமே சூடான விவாதங்கள் அப்படின்றது ஓய்ந்த பாடே இல்லை. அதாவது வாக்கு திருட்டு மற்றும் வாக்காளர் பட்டியலை வந்து முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்திய ஜனநாயகத்துடைய நம்பகத்தன்மை அப்படின்றது இத்தகைய குற்றச்சாட்டால பெரிய அளவுக்கான ஒரு கேள்விக்குள்ளாக்கி இருக்கு. இந்த விவகாரத்துல பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ், குறிப்பாகவே rahul gandhi அவர்கள் தேர்தல் ஆணையத்து மேல நேரடியான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய தேர்தல் ஆணையமானது அதோடைய பொறுப்புல இருந்து முற்றிலுமாகவே விலகிட்டு குற்றச்சாட்டுகளுடைய பொறுப்பை முற்றிலுமாகவே அரசியல் கட்சிகள் மேல மாற்றி இப்போ ஒரு புதிய சர்ச்சைக்கு வந்துட்டு வழிவகுத்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கை, அதாவது இத்தகைய குற்றச்சாட்டுக்கு ஒரு அறிக்கையை வந்து அவங்க வெளியிடுறாங்க. அதுல அரசியல் கட்சிகள் வந்து வாக்காளர் பட்டியல் வந்து வெளிவந்த உடனேவே வந்து சரியான நேரம் பார்த்து அவங்களுடைய குற்றச்சாட்டுகளையோ கவலைகளையோ தெரிவிச்சிருக்கணும். அப்படி அவங்க தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா உண்மையான பிழைகள் எதுவோ அதெல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கை அப்படின்றது பல எதிர்க்கட்சிகளால வந்து கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருந்துச்சு. இந்த விஷயமானது தேர்தல் ஆணையம் அவங்களுடைய பொறுப்புல இருந்து முற்றிலுமாகவே விலகக்கூடிய ஒரு முயற்சியாக தான் பார்க்கப்படுது. இத்தகைய சூழ்நிலையில இந்திய ஜனநாயகத்துடைய எதிர்காலம் அப்படின்றத பத்தின பல கேள்விகள் தொடர்ந்து எழுந்துட்டே இருக்கு. மேலும் இந்திய ஜனநாயகத்துடைய நம்பகத்தன்மை அப்படின்றதும் கேள்விக்குள்ளாகிறதால இந்த சூழல்ல வாக்காளர் பட்டியல் பிழைகளை சரி செய்யறதுக்காக அரசியல் கட்சிகள் மேல பொறுப்பை கொடுக்கறது அப்படின்றது தேர்தல் ஆணையம் அவங்களுடைய பொறுப்புல இருந்து விலகிறதும் இந்திய ஜனநாயகத்துடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இதனால எப்படி ஒரு பாதிப்பை சந்திக்க போகுது அப்படின்ற கேள்விகளை நமக்கு எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது குறிச்சும் இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய விவகாரங்களை பத்தின ஒரு முழுமையான பார்வையை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அதாவது மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் முன்னதாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல கர்நாடகாவில் பெங்களூரு மத்திய மக்களவை தொகுதியில, அதுலயும் குறிப்பாக மகாதேவபுர சட்டமன்ற தொகுதியில ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் அப்படின்றவங்க திருடப்பட்டிருக்கிறதால காங்கிரஸ் கட்சி வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வெறும் ஒரு தேர்தலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வி பத்தின ஒரு புகாராக மட்டும் இல்லாம இதுக்கு மாறா இந்திய தேர்தல் நடைமுறையில ஏற்படக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையான விஷயத்தை பத்தின கடுமையான விமர்சனமாக தான் அது பார்க்கப்பட்டுச்சு. ராகுல் காந்தி கூறக்கூடிய அந்த போலி வாக்காளர்கள் செல்லாத ஒரு முகவரியை வந்து கொடுத்திருக்கிறதோ இல்ல ஒரே முகவரியில பல வாக்காளர்கள் இருக்கிறது போன்ற விஷயங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தவறான படிவங்களை பயன்படுத்தி புதிய வாக்காளர்களை வந்து பதிவு செய்யறது மாதிரி இருக்கக்கூடிய ஐந்து வகையான முறைகேடுகளை வந்து அவர் சில பட்டியலிட்டிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தை ஒரு தனிப்பட்ட தேர்தல் தோல்வியாக மட்டும் இல்லாம இதை வந்து ஒரு தேசிய பிரச்சனையாகவும் மாற்றி இருக்கிற விஷயத்தை நமக்கு காட்டக்கூடியதாக இருக்கு. இதை தொடர்ந்து இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அரசியல் கட்சிகள் வாக்காளர் பட்டியலுடைய திருத்தத்தோட சமயத்திலேயே சரியான நேரம் பார்த்து அவங்களுடைய குற்றச்சாட்டுகளையும் கவலைகளையும் தெரிவிச்சிருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த வாதம் அப்படின்றது மேற்பரப்பாக நம்ம பார்க்கும் பொழுது இது நியாயமாக தானே இருக்கு அப்படின்றது போல நமக்கே தோன்றினாலும் கூட, ஆனா இந்த அறிக்கையில உள்ளார்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு தோணியை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு போக்காக தான் இருக்கு அப்படின்ற பார்வை நம்மால பார்க்க முடியுது. அதே பார்வையை தான் பலருமே கேள்வியாகவும் எழுப்பி இருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு பொதுவான அமைப்பாக இருக்கும் பொழுது அது நேர்மையாகவும் வெளிப்படையான ஒரு தேர்தலை நடத்துறது தான் அவங்களுடைய முக்கிய பொறுப்பாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வாக்காளர் பட்டியலை சுத்தம் செய்யறதோ இல்ல போலி வாக்காளர்களை அந்த பட்டியலிருந்து நீக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய முதன்மை பொறுப்பாக தான் இருக்கு. இந்த பொறுப்பு எல்லாத்தையும் அரசியல் கட்சிகள் மேல சுமத்துறதுன்றது தேர்தல் ஆணையம் அவங்களுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றல அப்படின்ற விஷயத்த அவங்களே மறைமுகமா ஒத்துக்கிறது போல ஒரு விஷயமாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. இதை தொடர்ந்தே வந்து தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகள் அவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்கள் மூலமா வாக்காளர் பட்டியலை சரி பார்த்திருக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது ஒரு நடைமுறைக்கு வந்து எதிர்பார்ப்பாக இருந்தாலுமே கூட நாட்டுடைய எல்லா தொகுதிகளையும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வாக்காளர் பட்டியல்களை ஒவ்வொரு வாக்காளர்களையும் சரிபார்க்கிறது அப்படின்றது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவால் தான். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே இந்த பணியை வந்து செஞ்சு தேர்தல் ஆணையத்துடைய பணியை வந்து ரெட்டிப்பாக்குறது போலதான் இருக்கும். அப்ப அதனால ஒரு நடுநிலையான அமைப்பாக வந்து தேர்தல் ஆணையம் ஒரு துல்லியமான வாக்காளர் பட்டியலை வந்து உறுதி செய்யணும் அப்படின்றது தான் தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்துல அவங்களுடைய அதிகாரத்தையும் அவங்களுடைய வளங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தாம அரசியல் கட்சிகள் மேல பழிய சுமத்துறது அப்படின்றது அவங்களுடைய வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயத்த நமக்கு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. மேலும் காங்கிரஸ், சிபிஐ விடுதலை மற்றும் சிவசேனா மாதிரியான எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கைக்கு கடுமையான சில கண்டிப்பையுமே கொடுத்திருக்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்திருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் K.C. Venugopal வந்து வாக்கு திருட்டு மற்றும் பெருமளவுல மோசடி செஞ்சதா குற்றச்சாட்டுகள் இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் அவங்களுடைய எல்லா பொறுப்பையுமே கைவிட்டுட்டு வெட்கமற்ற ஒரு தன்மையை வந்து எல்லா வரம்புகளையுமே தாண்டுற அளவுக்கான ஒரு அறிக்கையை தான் அவங்க கொடுத்திருக்கிறாங்கன்ற மாதிரியான விஷயத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்தே சிபிஐ பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய Dipankar Bhattacharya வந்துட்டு தேர்தல் ஆணையம் அவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறாரு. இந்த கண்டனங்கள் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கை இருக்கக்கூடிய தோணியில அவங்களுடைய நடு நடுநிலைமை மேல இருக்கக்கூடிய சந்தேகங்களை எழுப்புறதை காட்டக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக தான் இப்போ இருக்கு. இது ஒரு சட்டப்பூர்வ பதிலை காட்டிலுமே ஒரு அரசியல் விளக்கத்தை தான் அவங்க கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையுமே நமக்கு முன்னாடி நிறுத்துறது போலதான் இருக்கு. மேலும் தேர்தல் ஆணையமானது வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்யறதுக்காக அரசியல் கட்சிகளை வரவேற்றிருந்தாலும் கூட சிசிடிவி காட்சிகள்லாம் ஏன் நீக்கப்பட்டிருக்கு, இயந்திரம் படிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை இதுவரைக்கும் ஏன் வழங்கப்படலை அப்படின்றதாக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கேள்விகள் எதுக்குமே இதுவரைக்கும் பதிலளிக்கல. அந்த கேள்விகள் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய வெளிப்படைத்தன்மை பத்தி இருக்கக்கூடிய கடுமையான சந்தேகங்களை மேலும் மேலுமே உறுதிப்படுத்துறதாக தான் இருக்கு. ஒரு உண்மையான ஜனநாயகத்துல தேர்தல் நடைமுறைகள் அப்படின்றது முழுமையாகவே மக்களுக்கும் சரி அரசியல் கட்சிகளுக்கும் சரி வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படின்றது தான் ராகுல் காந்தியோட இந்த குற்றச்சாட்டுகள்ல உண்மையை ஆராயவும் தேர்தல் ஆணையம் அவருக்கு முழு ஆதரவை அளிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வே ஒரு வேண்டுகோளாக தான் இந்த இடத்துல இருக்கு. ஆனா அதுக்கு பதிலாக அவங்க பொறுப்பையும் சரி மாற்றத்துக்கான ஒரு விஷயமாக தான் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை வந்து மாறி இருக்கு. இந்த விவகாரம் அப்படின்றது இந்தியாவுடைய ஜனநாயகம் ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டுட்டு இருக்கா அப்படின்ற கேள்வியை தொடர்ந்து நமக்கு எழுப்பிட்டே இருக்கு. வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பிழைகளும் சரி, மோசடிகள் பத்தி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் சரி, வாக்காளர்களுடைய நம்பிக்கையை கடுமையாகவே வந்து பாதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கியிருக்கு. இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்றது நம்முடைய ஜனநாயகத்துடைய மிகப்பெரிய தூண்கள்ல ஒரு விஷயமாக கருதப்படும் பொழுது அதோடைய நம்பகத்தன்மை பாதிக்கப்படுது அப்படின்னா ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்பிற்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலான விஷயமாக இது மாறிடும் இல்லையா? ராகுல் காந்தி மாதிரியான எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்த ஒரு தேசிய பிரச்சனையா முன்னிறுத்துறது மூலமாக நாட்டுடைய ஜனநாயக விழுமிகள் அப்படின்றது பாதுகாக்கக்கூடிய ஒரு முய முயற்சியாக தான் இந்த சூழ்நிலையானது பார்க்கப்படுது. மேலும் இந்த விவகாரம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் சீர்திருத்தங்களுடைய அவசியத்தையும் வலியுறுத்திட்டே வருது. வாக்காளர் பட்டியலை உருவாக்கக்கூடிய நடைமுறைகள் மேம்படுத்துறதும், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலி வாக்காளர்களை கண்டறியறது, அதோட தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை மிகவுமே வெளிப்படைத்தன்மையாக மாற்றுறது மாதிரியான சீர்திருத்தங்கள் அப்படின்றது தற்பொழுது அவசியமானதாக மாறிடுச்சு.
தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகள் மேல பழிய சுமத்துறதுக்கெல்லாம் பதிலாக இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான வழிகளை ஆராய்ஞ்சு ஒரு வெளிப்படையாகவும் நம்பகத்தன்மையான தேர்தலையும் நடைமுறைக்கு உருவாக்கணும் அப்படின்றது தான் இப்போ வந்து வேண்டிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இதை தொடர்ந்தே வந்து இப்போ வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தேர்தலில் இருக்கக்கூடிய மேலும் ஒரு புதிய சவாலாக உருவெடுத்துட்டு வருது. இது வந்து இவிஎம்களை கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டாக மட்டும் இல்லாம வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய முறைகேடுகள், புதிய தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி போலியான வாக்காளர்களை பதிவு செய்யற மாதிரியான சிக்கலான சில குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கியதாக தான் இருக்கு. இந்த புதிய வகை குற்றச்சாட்டுகள் அப்படின்றது தேர்தல் ஆணையமும் சரி அரசாங்கமும் சரி இந்த சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய புதிய யுக்திகளையும் சட்டங்களையும் உருவாக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் நமக்கு உணர்த்துறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் அரசியல் கட்சிகள் வந்து வாக்காளர் பட்டியல்களை சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடியது ஒரு வகையில நியாயமானது தான். ஒரு ஜனநாயக அமைப்புல அரசியல் கட்சிகள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய விஷயம் தானே இது. ஆனா இந்த பொறுப்பு அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய முதன்மை பொறுப்பை வந்து நீக்கிறதாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து ஒருமித்த முயற்சியில செயல்படுறதாக தான் இருக்கணும். அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலை அமைப்பாக செயல்பட்டா மட்டும்தான் அரசியல் கட்சிகள் அவங்களுடைய வழிகாட்டுதலை ஒத்துழைக்க முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது உருவாகும். இந்த விவகாரத்திற்கு உடனடியான தீர்வும் நமக்கு வந்து காணப்பட வேண்டியதாகவும் அமையும். இப்போ தேர்தல் ஆணையம் அப்படின்றது ராகுல் காந்தி முன் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை எந்தவித அரசியல் சார்புமே இல்லாம ஒரு முழுமையான விசாரணையை நடத்தப்பட வேண்டும் அப்படின்றது தான் இங்க வெளிப்படைத்தன்மையான ஒரு கோரிக்கையா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அவங்க வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயத்த கருத்துல எடுத்துக்கிட்டு இயந்திர படிக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை கொடுக்கறதும் சிசிடிவி காட்சிகளை பாதுகா பாதுகாக்கிற மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றது தான் இங்க மேலும் ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த சிக்கல் அப்படின்றது இந்திய ஜனநாயகம் அவங்களுடைய வலிமையையும் நம்பகத்தன்மையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை தேர்தல் ஆணையம் எப்படி பயன்படுத்திக்க போறாங்க அப்படின்றது இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் மாறி இருக்கு. இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.